சஜித்தை நெருங்கும் சம்பிக்க. இரண்டும் கெட்டான் நிலையில் ஜனாதிபதி. வாங்கி விற்று வாக்கு கேட்கும் எம்பிக்கள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
சஜித்தை நெருங்கும் சம்பிக்கா. ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் சிலர் ரணிலுடன் இணைய உள்ளனர் என்று செய்திகள் பரவி வருகின்றன. கடந்த சில தினங்களில் சஜித் மீதான நம்பிக்கை மக்கள் மத்தியில் உயர்ந்துள்ளதென்று ஒரு கதை நிலவியது. இந்த கதையை அடுத்து எதிர்க்கட்சிகளில் இருந்து மாத்திரமன்றி அரசாங்கத்தில் இருந்தும் சில எம்பிக்கள் சஜித்துடன் இணைவதற்கான பேச்சுகள் நடைபெற்றன. இதற்கிடையில் ஜனரஜ கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சம்பிக்க ரணவக்கவும் கடந்த வாரம் சஜித்தை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்புக்கான வேலைகளை ஐமச பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார ஏற்பாடு செய்திருக்கிறார். சம்பிக்க எம்பி உங்களை சந்திக்க காத்திருக்கிறார் என்று ஒரு வாரத்துக்கு முன்னரே ஐமசா பொதுச் செயலாளர் சஜித்திடம் தெரிவித்திருக்கிறார். ஐயோ, இந்த பக்கம் கூட கூட்டிக் கொண்டு வர வேண்டாம். அவர் அண்மையில் என்னுடைய அம்மா அப்பா பற்றி தேவையற்ற விதத்தில் கதைத்திருந்தார் என்று சஜித் தெரிவித்துள்ளார். சரி சார், எதிர்வரும் காலங்களில் அவ்வாறான பிரச்சனைகள் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன். 5 நிமிடம் அவரை சந்தித்து பாருங்கள் என்று பொதுச் செயலாளர் வற்புறுத்தியிருக்கிறார். அத்துடன் நான் பிரதமராகும் கனவோடு இருக்கிறேன் என்றும் அதனால்தான் சம்பிக்க போன்றோரை உங்களை சந்திக்க இடமளிப்பதில்லை என்றும் எங்கள் தரப்பில் இருப்பவர்களே கூறுகின்றனர் என்று தன்னுடைய பிரதமர் கனவு பிட்டோடு மத்தும பண்டார மேலும் கூறியிருக்கிறார். இப்படி பேசி பேசியே எப்படியாவது சம்பிக்கவை அழைத்து வருவதற்கான பெர்மிஷனை அவர் வாங்கிவிட்டார். ஆனால் சம்பிக்க வந்ததும் பாலும் தேனும் போல பல மணி நேரங்கள் வரையில் அவர்கள் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். இதற்கிடையில் மொட்டு கட்சியின் எம்பிக்கள் சிலரும் லக்ஷ்மண் பொன்சேகாவுக்கு கடந்த சில தினங்களில் தொலைபேசி அழைப்புகளை எடுத்திருக்கிறார்கள். அப்போது அவர் தனது குடும்பத்துடன் அமெரிக்காவில் இருந்திருக்கிறார். அதனால் 30ஆம் திகதியன்று நாடு திரும்பியதும் சந்திக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். சுதந்திர சபையின் எம்பியான பேராசிரியர் ஷரித்த ஹேரத் ஐமசவுடன் இணையும் பேச்சொன்றும் அடிபடுகிறது. கொள்கைக்காகவே அன்றி தனிப்பட்ட காரணத்துக்காகத்தான் ஷரித்த இன்னமும் ஐமசவுடன் இணையாமல் இருக்கிறார் என்று ஷரித்தவுடன் எப்போதும் சண்டைக்காக காத்திருக்கும் எம்பி ஒருவர் அடிக்கடி கூறித் திரிந்தார். கடந்த அரசாங்கங்களின் போது அமைச்சு பதவிகளை வகித்த GL Nalaka, Dilan போன்றோர் ஐமச கூட்டணியில் இணைந்து கொண்டிருக்கும் நிலையில் ஒருபோதும் ராஜாங்க அமைச்சு பதவியை கூட வகிக்காத தனக்கு அமைச்சு பதவி எங்கே கிடைக்கப் போகிறது என்று எண்ணி ஷரித்த மிகவும் கவலையுடன் இருந்திருக்கிறார் என சண்டைக்கு காத்திருக்கும் எம்பி கூறியிருக்கிறார். அது எவ்வாறாயினும் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தை சந்தித்துள்ள ஷரித்த நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது.
கடந்த காலங்களில் ஐமச எம்பிக்களான ஹர்ஷ போன்றோரை திட்டி தீர்த்த ஷரித்த சந்திப்பதற்கான வாய்ப்பு கேட்டவுடனேயே சஜித் வாய்ப்பு வழங்கியிருக்கிறார். அது மாத்திரமன்றி அந்த பேச்சுவார்த்தையின் இறுதியில் ஷரித்தவுக்கு 3 ஒஃபர்களை வழங்கியிருக்கிறார் சஜித். அதில் முதலாவது, ஷரித்த ஐமசவுடன் இணைவதாயின் குருநாகல் மாவட்டத்தின் சம தலைமைத்துவம் வழங்கப்படும். இரண்டாவது, கட்டுகம்போல அல்லது குளியாப்பட்டி ஆசனங்களில் ஒன்றுக்கு தொகுதி அமைப்பாளர் பதவி வழங்கப்படும். மூன்றாவது, ஐக்கிய மக்கள் கூட்டணியின் உபசெயலாளர் பதவி ஒன்றை வழங்குதல் போன்ற 3 ஒஃபர்களை சஜித் அவருக்கு வழங்கியிருக்கிறார். குருநாகல் ஐமச குழு தொடர்பில் சஜித் இந்நாட்களில் அதிருப்தியுடன் தான் இருக்கிறாராம். அதனால்தான் ஷரித்தவுக்கு இவ்வாறான ஒஃபர்களை வழங்கி இருக்கிறாராம். காரணம், குருநாகல் மாவட்டத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் இருவர் சாகலவிடம் பெர்மிட் வாங்கி பிசினஸ்மேன்களாக மாறியிருக்கிறார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. இந்நிலையில் சஜித்தை ஷரித்த சந்தித்தார் என்ற தகவல் பரவிய போது கடந்த சில தினங்களுக்கு முன் ஷரித்தவை சந்தித்துள்ள பேராசிரியர் ஷன்ன ஜெயசுமன சஜித்துடனான சந்திப்பு தொடர்பில் கேட்டிருக்கிறார். பச்சை பொய். அப்படி ஒரு தேவை இருந்திருந்தால் ஜிஎல் குழுவுடனேயே டிசம்பரில் சென்று ஐமச கூட்டணியில் சேர்ந்திருப்பேன். அந்த பைத்தியக்காரன்தான் இவ்வாறான பொய்க் கதைகளை பரப்பிக் கொண்டிருக்கிறாரன் என்று கடும் கோபத்துடன் ஷரித்த கூறியிருக்கிறார். இந்த கதைகளின் உண்மை பொய் எதுவாயினும் கடந்த காலங்களில் தலசும் ஷரித்தவும் நடத்திய ஊடகச் சந்திப்புகளின் போது திசைக்காட்டிக்குதான் வக்காலத்து வாங்கியிருந்தனர். இப்போது அவர்கள் திசைக்காட்டியிலிருந்து தங்களுக்கு அழைப்பு வரும் வரைதான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் என்றே கூறப்படுகிறது. இரண்டும் கெட்டான் நிலையில் ஜனாதிபதி. ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்ற விடயத்தில் மொட்டு கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது. அமைச்சு பதவிகளை வகிக்கும் பிரசன்ன, கஞ்சன உள்ளிட்டோர் போன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் நெருங்கிய தொடர்பை பேணிவரும் மஹிந்தானந்த அழுத்கமகே உள்ளிட்ட மொட்டு கட்சியின் சிரேஷ்ட எம்பிக்கள் என பலரும் ரணிலுக்கு மேலும் 5 ஆண்டுகளை வழங்க வேண்டும் என்றே வலியுறுத்தி வருகின்றனர். அது மாத்திரமன்றி எந்த ஒரு வரப்பிரசாதமும் இன்றி கட்சியின் உறுப்பினர்கள் என்ற நிலைமையில் மட்டும் காணப்படும் பின்வரிசை எம்பிக்கள் கூட ரணிலுக்கு மீண்டும் வாய்ப்பொன்றை வழங்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டில்தான் இருக்கின்றனர். இப்போது அவ்வாறான அனைவருக்கும் நாமல் தரப்பிலிருந்து பெரிய வெட்டு விழுகிறதாம். மொட்டு கட்சியின் சில நடவடிக்கைகள் தொடர்பில் தாங்கள் மிகவும் விரக்தியில் இருப்பதாக அக்கட்சியின் கொழும்பு மாவட்ட எம்பி பிரேமநாத் தொழவத்த தெரிவித்திருக்கிறார். இது விடயங்களில் கட்சியின் சில தலைவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கட்சிக்காக உயிரை கூட தியாகம் செய்யும் நிலைமையில் தாங்கள் பணியாற்றிய போதிலும் கட்சிக்காக அந்த கட்சி எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்க தயாராக இல்லை என்றும் தொழவத்த எம்பி கூறியிருக்கிறார். எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதை தவிர வேறு வேட்பாளர் ஒருவருக்கு வாய்ப்பளிக்க தான் தயாராக இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அந்த கதை எதுவாயினும் ஜனாதிபதி ரணில் ராஜபக்ஷ தரப்புடன் இணைந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதான தீர்மானம் ஒன்றை எடுத்தால் தற்போது ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் ஆதரவு தெரிவித்து வரும் ராஜபக்ஷ விரோதி எம்பிக்கள் பலரும் சுயாதீனமாக செயல்பட தீர்மானித்துள்ளனர் என்று நம்பிக்கை மிகு தகவல் வட்டாரங்கள் கூறுகின்றன.
அந்த தகவல்களின்படி அமெரிக்காவிலிருந்து கடந்த சனிக்கிழமை நாடு திரும்பிய நிமல் லன்சா தனது குழுவின் எம்பிக்களை வரவழைத்து நீண்ட தூர பேச்சுவார்த்தையொன்றை நடத்தியுள்ளார் என கூறப்படுகிறது. லன்சா தரப்பு மாத்திரமன்றி ராஜபக்ஷர்களுடன் சென்றால் நாங்களும் வரமாட்டோம் என்று வடக்கு கிழக்கு மாகாண எம்பிக்கள் பலரும் ஜனாதிபதிக்கு தகவல் அனுப்பியிருக்கின்றனர். அதாவது ஜனாதிபதி இந்த தருணத்தில் இரண்டும் கெட்டான் நிலையில் இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. நான் இம்முறை சுயாதீனமாகத்தான் போட்டியிடப் போகிறேன். கட்சியின் சார்பாக அல்ல, ராஜபக்ஷர்கள் எனக்கு ஆதரவு வழங்குவார்கள் என்று கூறினால் வேண்டாம் என்று என்னால் கூற முடியாது என லன்சா தரப்பை அண்மையில் சந்தித்த ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கிறார் என்று சிரேஷ்ட எம்பி ஒருவர் கூறியுள்ளார். ரணிலின் அந்த கதையை பற்றி நாமல் தனது உதவியாளர்கள் பலருடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அவர் எப்படி சுயாதீனமாவார்? கடந்த சில தினங்களுக்கு முன்னர் குளியாபிட்டி ஐதேக பொதுக்கூட்ட மேடை ஏறி தன்னை ஐதேக தலைவராகத்தான் காண்பித்துக் கொண்டார். இம்முறை மே தின கூட்டத்திலும் ஐதேக தலைவர் என்ற ரீதியில்தான் பங்கேற்பார். அவ்வாறிருக்கையில் அவர் இவ்வாறு சுயாதீனமானவர் என்று எவ்வாறு கூற முடியும்? அவர் ஐதேக தலைவர். தற்போது அவர் ஐமச தரப்பிலிருந்து சிலரையும் எங்கள் தரப்பில் இருந்து சிலரையும் இணைத்துக் கொண்டு ஐதேக கூட்டணி ஒன்றை அமைக்கவே முயற்சிக்கிறார். நாங்கள் அவருடைய சுயாதீன கதைகளுக்கெல்லாம் ஏமாறப்போவதில்லை. நான் தேர்தலில் போட்டியிட்டாலும் இல்லாவிட்டாலும் மொட்டு கட்சியின் வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நிலைநிறுத்துவேன். மஹிந்த ஜனாதிபதி அவர்களின் கொள்கைகளுக்காக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தம்மிக்க அண்ணா சம்மதம் தெரிவித்திருக்கிறார். கொஞ்ச நாள் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 4-5 மாதங்கள் இருக்கின்றன அல்லவா? எல்லாவற்றுக்கும் முன்னால் எமது கட்சியை கட்டி எழுப்ப வேண்டும் என தனது குழுவிடம் நாமல் தெரிவித்திருக்கிறார். நாமல் அப்படி என்னதான் சொன்னாலும் அவர் சொன்னபடி நடக்குமா என்பது சந்தேகமே. அனுபவம் இல்லாத ஒருவரிடம் நாட்டை ஒப்படைக்க நினைக்க வேண்டாம் என்று ஏப்ரல் 30ஆம் திகதி காலை உடுகம்போல பிரதேசத்தில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்திருந்தார். நாடு தற்போது முகம் கொடுத்திருக்கும் பிரச்சினைகளிலிருந்து மீள்வதாயின் அனுபவமிக்க ஒரு தலைவரால் மாத்திரமே அதனை முன்னெடுக்க முடியும். இல்லாவிட்டால் புதியவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்கும் போது பிரச்சினைகள் மேலும் அதிகரிக்கும் என்றும் பிரசன்ன கூறியுள்ளார். வீதிக்கு இறங்க முடியாமல் இருந்த ராஜபக்ஷர்கள் இன்று சுதந்திரமாக நாட்டில் நடமாடுவது மாத்திரமன்றி மீண்டும் அரசியலில் களமிறங்கவும் வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்கவே. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ரணில் ஒரு ஸ்திர நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக மொட்டு கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் ரணிலுக்கு மீண்டும் 5 ஆண்டுகளை வழங்க வேண்டும் என்று யோசனை முன்வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாமலுக்கு வேறு தேவைதான் இருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். வாங்கி விற்று வாக்கு கேட்கும் எம்பிக்கள்.
மத்திய மாகாணத்தைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் இருவர் அரசாங்கத்துடன் இணைய உள்ளார்கள் என்றும் அதற்காக அவர்களுக்கு பார் லைசன்ஸ் 2 வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் அவற்றை பிரபல வர்த்தகர்கள் இருவருக்கு 2 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளனர் என்றும் வெளியான தகவல்களை அடுத்து நாட்டுக்குள் மாபெரும் பிரச்சினையொன்று ஏற்பட்டு இருக்கிறது. மத்திய மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் 2 கோடி ரூபாய்க்கும் அதிகம் பெறுமதியுடைய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் இரண்டை பெற்றுக்கொண்டு அந்த அனுமதி பத்திரங்களை கண்டி திகன பிரதேச வர்த்தகர்கள் இருவருக்கு விற்பனை செய்துள்ளார் என்ற செய்தி லங்காதீப பத்திரிகையில் வெளியாகியிருந்தது. அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வதாக கூறியே அவர் அந்த அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளார் என்றும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தி வெளியானதைத் தொடர்ந்து திகன பிரதேசத்தை சேர்ந்த விகாரையொன்றின் விகாராதிபதி ஒருவர் மேற்படி அனுமதி பத்திரங்களை கொள்வனவு செய்த வர்த்தகர்கள் இருவரையும் வரவழைத்து விசாரித்துள்ளார். மேற்படி அனுமதி பத்திரங்கள் இரண்டையும் மேற்கூறப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்தான் வழங்கினார் என அவர்கள் கூறியுள்ளனர். எம்பிக்களின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக அரசாங்கத்தால் எதிரணி எம்பிக்கள் பலருக்கும் 200 மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கடந்த சில தினங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சபை அமர்வுகளின் போது இது பற்றி அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பினர். தான் ஆட்சிக்கு வந்த பின்னர் அந்த அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் ரத்து செய்வதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறினார். இதோ அந்த செய்தி தற்போது அப்டேட் ஆகியுள்ளது. எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுவர் அரசாங்கத்திடமிருந்து மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டுள்ளனர் என்று லங்காதீப பத்திரிகை மீண்டும் செய்தி வெளியிட்டுள்ளது. இவ்வாறாக மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டிருக்கும் எம்பிக்களில் குருநாகல் மாவட்டத்தைச் சேர்ந்த இருவர், கம்பஹாவை சேர்ந்த இருவர், கொழும்பைச் சேர்ந்த ஒருவர் மற்றும் தென் மாகாணத்தைச் சேர்ந்த இருவர் உள்ளடங்குவதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இப்படியாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உதவுவது நியாயமானதுதான் என்றும் சிலர் கூறுகின்றனர். காரணம், இம்முறை எம்பிக்களுக்கு வாகனங்களுக்கான பெர்மிட் கூட கிடைக்கவில்லை. தேர்தல்களில் போட்டியிடும் எம்பிக்கள் இந்த வாகன பெர்மிட்களை விற்பனை செய்துதான் தாங்கள் தேர்தல்களுக்கு செலவழித்த பணத்தை மீளப் பெற்றுக் கொண்டார்கள். இதுதான் கடந்த காலங்களில் இடம்பெற்ற நடைமுறையாகும். இம்முறை அதுவும் சாத்தியப்படவில்லை. பொருளாதார பிரச்சினைகள் காரணமாக சுமார் 40க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிசொகுசு வாய்ந்த பெரிய வாகனங்களை பாவிப்பதை விடுத்து சிறிய வாகனங்களையே தமது பாவனைக்கு பயன்படுத்தி வருகின்றனர் என்று பாராளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரி விலக்களிக்கப்பட்ட வாகன அனுமதி பத்திரங்களை தேர்தல்களுக்கு முன்னர் தங்களுக்கு வழங்குமாறு ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி என 150க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் கடந்த வாரம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த யோசனைக்கு சஜித் தரப்பில் இருந்து கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. லக்ஷ்மண் கிரியலவை போன்று எரான் விக்ரமரத்னவும் இவ்வாறான தருணத்தில் இப்படி வாகனங்களை கேட்பது நியாயமல்ல என்று குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் வாகனங்களுக்கான பெர்மிட் கிடைக்காவிட்டால் அடுத்த முறை தேர்தல்களில் போட்டியிட தங்களுக்கு பணம் இல்லை என்ற நிலைப்பாட்டில்தான் பெரும்பாலான எம்பிக்கள் உள்ளனர். அதாவது அடுத்த தேர்தலில் தாங்கள் போட்டியிட முடியாது என்று குறிப்பிட்டுள்ளனர்.
வாகனங்களுக்கான பெர்மிட் வழங்க முடியாத காரணத்தால் 2 மூன்றாவது பார் பெர்மிட் வழங்கி அவர்களை சமாளித்துக் கொள்வோம் என்று சாகல இந்த முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதாவது இந்த பார் பெர்மிட் வழங்கும் விடயம் தேர்தல்களில் தீர்மானமிக்க விடயமாக மாறவுள்ளது. எவ்வாறாயினும் அரசியல்வாதிகளுக்கு இடையில் இதற்கும் அப்பாற்பட்ட தொடர்புகள் காணப்படுகின்றன என்றே பலரும் கூறுகின்றனர். மருந்து வர்த்தகர்களின் உதவியை பெறுதல், பார் பெர்மிட் வழங்குதல் போன்றவற்றுக்கு இடையில் பாரிய வித்தியாசம் இல்லை கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன் பார் பெர்மிட் வழங்குகிறார்கள், தேர்தலுக்கு பின் மருந்து டெண்டர்களை வழங்குகிறார்கள். இந்த கதைகள் எதுவாயினும் மக்களின் இறையாண்மையை சீர்குலைப்பது மோசமான விடயமாகும். தேர்தலுக்குரிய பெறுமதியை வழங்க வேட்பாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொய் வாக்குறுதிகளை வழங்கி பொய் பிரசாரங்களை பரப்பி லஞ்சம் பெற்று தங்களுடைய எதிர்காலத்தை சீரழித்துக் கொள்ளாமல் நாட்டின் நலன் கருதி முடிவுகளை எடுக்க வேண்டும். இவ்வாறானவர்கள் தொடர்பில் பொதுமக்கள் நல்லதோர் தீர்மானத்தை எடுப்பதே காலச்சிறந்தது.